ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரியா. நேற்று வீடியோவில் திருத்தணியில் எங்கள் அண்ணன் முருகனை தரிசித்ததை, நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம், என் கூட வந்துட்டு இன்னும் ஞாபகம் வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்தவங்க, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அது இல்லாமல் நேற்று வீடியோவில் நான் ஆண்டார்குப்பம் முருகனை போய் பார்க்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் நம்ம கிளம்பிட்டோம். போகிற வழியில் நிறைய காய்கறி கடைகள்லாம் இருந்தது. அந்த காய்கறி கடையில் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு, ரொம்ப வெயில் அடிச்சுது, அங்கேயே வந்துட்டு கரும்பு ஜூஸும் குடித்தோம். இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என் கூட வந்திருக்க பிரவீனா உங்களுக்கு யாருன்னு தெரியுதுங்களா? இவ தான் பார்த்திபன் சாரோட சிங்கிள் ஷாட் மூவி இரவின் நிழல் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன டீன்ஸ் மூவிலையும் ஆக்ட் பண்ணியிருக்கா. ஓகே மக்களே, ஒரு வழியாக ஆண்டார்குப்பமும் ரீச் ஆயிடுச்சு. ஆண்டார்குப்பத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஆண்டார்குப்பத்துக்கு வந்துட்டு என்ன மகிமைன்னா, காலையில் வந்துட்டு பாலகனாக இருப்பார், மதியம் வந்துட்டு இளைஞனாக இருப்பார், ஈவினிங்கில் வந்துட்டு முதிர்ச்சி அடைந்த ஒரு முருகனாக இருப்பார். நான் என்னோடய யூடியூப் பிளாகில் நான் ஏதாவது குறைகள் இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா வந்துட்டு நான் இப்போ தான் ஒரு யூடியூப் பிளாகரோட பிகினர். போன உடனேயே வந்துட்டு விளக்கும் போட்டாச்சு. ஆறுமுகனுக்கு ஆறு வெத்தலை வச்சு நெய் விளக்கு தீபமும் ஏற்றியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவரை பார்க்குறதுக்கு. கண்கோடிகள் தேவை. ரொம்பவே அழகாக இருந்தார். சொல்லவே வார்த்தைகள் இல்லை. இங்கேயும் ஆண்டார்குப்பத்துலேயும் ரொம்ப மனநிறைவான தரிசனம் கிடைச்சது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நம்மளோட பாம்பன் சுவாமிகள் முக்தி அடையிறதுக்கு முன்னாடி கடைசியாக வந்த கோவிலும் இதுதான். இன்னொரு விஷயம், பிரம்மர்கிட்ட நம்ம நம் முருகரே வந்துட்டு வரம் கேட்டிருக்காரு, என்னோட கோவிலுக்கு வரவங்க எல்லாரோட விதியையும் நீ மாற்றி எழுதணும்னு சொல்லி. அதுக்கு அந்த மாதிரியான கோவிலுக்கு தரிசித்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, மனநிறைவாக இருந்தது. கடைசியாக தரிசனத்தை முடித்து லாஸ்ட்டாக ஐயனோட கோபுர தரிசனம், ராஜகோபுர தரிசனத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு மன நிறைவாக கிளம்பி வந்தோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அடிக்கடி என்னை இந்த கோவிலுக்கு, எல்லா கோவிலுக்கும் ஐயன் எங்கெங்கே இருக்கானோ, எங்கள் அண்ணன் எங்கெங்கே இருக்கானோ அந்த கோவிலுக்கு எல்லாருக்கும் இடத்துக்கும் கூப்பிடணும். என்னோடய உறவுகள் எல்லோரையும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நான் கும்பிட்ற எல்லா கடவுளையும் வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks.